ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரம் கொள்ளும் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரவம் கேட்டிலையோ பிள்ளாய எழுந்திராய் பேய் மூளை நஞ்சொண்டு கள்ளச்சகம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து பேரரவம் உள்ளம் குளிர்ந்தெலோரியம் பாவாய் பொருள் அன்பு தோழியே நீ உடனே எழுந்திரு பறவைகள் அதிகாலையில் எழுந்து கீச்சிடும் இனிய ஒளி இன்னும் கேட்கவில்லையா கருடனை வாகனமாக கொண்ட எம் பெருமானின் கோயிலில் வெள்ளை நிற சங்குகள் எழுப்பும் முழக்கம் காதில் விழவில்லையா பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகி என்ற அரைக்கியிடம் பால் குடிப்பது போல நடித்து அவளது உயிரை பறித்தவனும் சக்கரவடிவில் வந்து சகடன் என்ற அரக்கனின் உயிரை குடித்தவனுமான கண்ணபிரானை யோகிகளும் முனிவர்களும் அரியறி என்று அழைக்கும் குரலுமா உன்னை எட்டவில்லை உடனே எழுந்து இவற்றையெல்லாம் கேட்டு உள்ளம் குளிர்வாயாக ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்